அன்பிற்குரியோர்களே, ஆங்கில காலண்டரில் ஜூன் மாதம் என்றால் எபிரேய காலண்டரில் சீவான் மாதமாகும். இந்த சீவான் மாதத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றை எஸ்தரின் சரித்திரம் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் வாசிக்கலாம். சீவான் மாதம் என்னும் மூன்றாம் மாதம் 23ஆம் தேதியாகிய அக்காலத்தில்தானே ராஜாவின் சம்பிரதிகள் அழைக்கப்பட்டனர். சீவான் மாதத்தில் நடந்த ஆசீர்வாதங்கள் என்னென்ன என்று பார்த்தால், எதிராளியாகிய ஆமான் அழிந்தான். மொர்தேகாய் இளநீலமும் வெண்மையுமான ராஜவஸ்திரம் தரித்தவனாய் புறப்பட்டான். தங்கள் பிராணனை காக்க சத்துருக்களை அழித்து உடைமைகளை கொள்ளையிட யூதருக்கு கட்டளை பிறந்தது. இந்த மாதத்தின் சவால் என்ன? எஸ்தர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், என் ஜனத்தின் மேல் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்க்கக்கூடும்? என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்கக்கூடும் என்றாள். செயல்கள் என்ன? மொர்தேகாய் தனக்கு இன்ன உறவு என்று ராஜாவுக்கு எஸ்தர் அறிவித்தாள். ராஜாவின் பாதத்தில் விழுந்து அழுது விண்ணப்பம் பண்ணினாள். விளைவுகள்: மொர்தேகாய் ஆமானின் அரண்மனை அதிகாரியாகிறான். அழிவுக்கு நேராயிருந்த யூதர்கள் காக்கப்பட்டு ஆட்சிக்கு நேராயினர். யூதருக்கு மகிழ்ச்சியும் களிப்பும் விருந்துண்டு கொண்டாடும் நல்ல நாட்கள் வந்தது. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.